அம்மா எப்படிம்மா இருக்க? உன்னை பார்த்து எம்பிட்டு நாளாச்சு.
ஆமா மக்கா, உன்னை பார்த்து 6 மாசத்துக்கிட்ட ஆகுது. நீ என் கண்ணுக்குள்ளேயே நிக்கிற, எப்பமா வர?
அம்மா நான் அந்த வேலை வந்துகிட்டு இருக்கேம்மா.
அப்படியா மக்கா? அம்மா மேல உனக்கு அம்புட்டு பாசமா?
ஆமாம்மா, உன்னை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், அதை எங்க வீட்டுக்காரர் என்னை கூட்டிட்டு வராருமா. என்னது கெளடி மூஞ்சில பெட்ரோமாக்ஸ் லைட் எரியுது, இவ்வளவு சந்தோஷமா யார்கிட்ட பேசுது?
சரி மக்கா, சரி வா வா வா.
என்னத்தே யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவ்வளவு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அடியே, என் மகட்ட தாண்டி பேசிக்கிட்டு இருந்தேன். என் மக ஊருக்கு வாராளாம்.
என்னத்தே சொல்றீங்க?
அடியே, என் மக என் மகனுக்கு தங்கச்சி உன் நாத்தனாரு ஊருக்கு வாராளாண்டி.
அட கடவுளே, என் நாத்தனாரு ஊருக்கு வாராளா? கொஞ்ச நாளா நிம்மதியா இருந்தேன். ஏதோ சோத்த மட்டும் ஆக்கி வச்சுட்டு எங்க அண்ணி வீட்டுல குழம்ப வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தா. இப்ப வந்து அவ நல்லா மூக்க புடிக்க சாப்பிடுவாளே. இவளுக்கு நான் சோறு பொங்கி போட்டே நான் நெளிஞ்சு போயிருவேனே, என்ன செய்யறது? எத்த எதுக்கு திடீர்னு நாத்தனாரு ஊருக்கு இங்க வராங்க?
என்னை பார்க்கணும்னு அவளுக்கு ஆசையா இருந்துச்சா. அவ கண்ணுக்குள்ளேயே நான் நிக்கிறேனா, அதான் என்னை பார்க்கறதுக்காக ஓடோடி ஓடோடி வந்துகிட்டே இருக்கா. சீக்கிரமா போய் என் மகளுக்காக இஞ்சி டீ போட்டு கொண்டு வாமா.
இஞ்சி டீயா? எனக்கு வெறும் டீயே ஒழுங்கா போட தெரியாது.
அடி, என் மகளுக்கு மட்டும் கொண்டு வராத, எனக்கும் சேர்த்து கொண்டு வா. சீக்கிரமா போ, என் மக ஆண்ட வேலை வந்துகிட்டு இருக்காமா.
உங்க மக ஆண்ட வேலை வந்து எனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு தான் வராளோ? ஐயோ கடவுளே, சும்மாவே என் நாத்தனாரு டெரர் பீஸ் வந்து என்னென்ன பாடுபடுத்த போறாளோ தெரியலையே. காப்பியே எனக்கு போடவே தெரியாதே. எனக்கே எங்க மாமாவையும் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல என் மாமியாருக்கும் வேணுமா, என் நாத்தனாருக்கும் வேணுமா? நான் என்னத்த காப்பி போட போறேன்? பரவாயில்லையே, தொப்பி மண்ட மாமா எனக்காக நிறைய காப்பி போட்டு வச்சுட்டு போயிருக்காரு. இதை சூடு பண்ணி என் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் கொடுத்துற வேண்டிதான். நான் நினைச்ச நேரம்லாம் காப்பி கேக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சட்டி நிறைய காப்பியை போட்டு வச்சிருக்காரு. என் மேல எம்பிட்டு பாசமா இருக்காரு தொப்பி மண்ட மாமா. இதையே ஊத்தி கொண்டு போய் கொடுப்பான். என் மாமியாரு என் பேச்ச கேட்டு தலைய தலைய ஆட்டிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி என் நாத்தனாரையும் கைக்குள்ள போட்டுக்கிற வேண்டிதான். ஆனா அவளை கண்டாலே எனக்கு வெறுப்பா இருக்கு. ரகடான கேளால இருக்கா, சாஃப்டா இருந்தா தான் எனக்கு ஏத்த மாதிரி இருக்கு. நாமளும் ஒவ்வொரு நாளும் அவளை எப்படியாவது நம்ம கைக்குள்ள போட்டுக்கலாம் தான் நினைக்கிறோம், முடிய மாட்டேங்குதே. என் மாமியாரும் ஜகஜால கில்லாடி, அதையே என் கைக்குள்ள போட்டிருக்கேன். என் நாத்தனார் போட முடியாதா? அம்மா
வாமக்கா வாமக்கா, உன்னை தாம்மா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமா வாமா. நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். என் செல்ல மகளை பார்த்து எம்புட்டு நாளாச்சு.
அம்மா அண்ணன் எங்கம்மா?
உன் அண்ணன்காரி இப்ப தாம்மா வேலைக்கு போனா, இனிமே சாயந்தரமே வருவான். மருமக எங்கம்மா?
அம்மா என் கூட தாம்மா வந்தாங்க, அப்படியே கடத்தருவ சுத்தி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்கம்மா.
ஆ சரி மக்கா.
அம்மா எங்கம்மா அவ?
யார மக்கா கேக்குற?
எல்லாம் உன் மருமகளை தாம்மா
ஆமா, அப்படிலாம் பேசாதம்மா. அவளை இவளையெல்லாம் பேசக்கூடாதும்மா. என்ன இருந்தாலும் உன் ஒண்ணே பொண்டாட்டி இல்ல, அண்ணின்னு கூப்பிடுமா.
ஆமா, அண்ணி அண்ணி பெரிய அண்ணி, அடுப்புல இருக்கு வெண்ணி.
அடியே, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் ஊர் உலகத்துல இதானடி முறை, அண்ணி தானடி கூப்பிடணும். உனக்கு அண்ணி, அவளுக்கு நாத்தனாரு, விட்டு கொடுக்க முடியுமா இந்த முறைய?
அம்மா சும்மா கிடமா, நீ வேற கடுப்ப கிளப்பாம.
எந்த நேரம் பார்த்தாலும் உருன்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கியே. என் மருமகளை பாரு, எந்த நேரம் பார்த்தாலும் சிரிச்ச மூஞ்சியோட கலகல கலகலன்னு இருக்கா. அவளை மாதிரி இருக்க பழகிக்கடி.
அம்மா நீ என்ன லூசாமா? எப்பா பார்த்தாலும் மருமக மருமகன் மருமகளை தூக்கி தலையை வச்சுட்டு டங்கு டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு கிடக்க. மகளை பத்தி என்னைக்காவது புகழ்ந்து பேசிருக்கே நீ?
ஆண்டி இப்படி பேசுற?
பின்ன என்னம்மா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே எனக்கு போனை போட்டு ஒப்பாரி வச்ச. என் மருமக வீட்லயே சமைக்க மாட்றா, அவ ஆத்தாக்கார வீட்டுல தான் சமையல் செஞ்சு கொண்டு வந்து இங்க இத்தனையோண்டு வைக்கிறா, வாய்க்கும் வயிற்றுக்கும் பத்தவே மாட்டேங்குதுன்னு மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடந்த. நான் பாட்டுக்கு வீட்டுல செவனேன்னு இருந்தேன். நீ சீக்கிரமா வாடி சீக்கிரமா வாடி, உன் அண்ணி கறியை அடக்கணும் முடி, அவளுக்கு வாய் ரொம்ப அதிகமா போச்சு, வாழு ரொம்ப அதிகமா போச்சு, வெட்டணும் முடி, சீக்கிரமா வான்னு என்னை போட்டு உயிரெடுத்த. வந்த பின்னாடி மருமகளை தூக்கி வச்சு தலையில வச்சு ஆடுற.
அது வந்து அது அன்னைக்கு அப்படி பண்ணுனா, அதனால உனக்கு போனை போட்டு அழுவேன். ஆனா இப்பெல்லாம் நல்லா தாண்டி இருக்கா, வீட்டுல தான் சமைக்கிறா, வீடடங்கி இருக்காடி.
என்னம்மா பாட்டு மாதிரி நேற்று இன்று நாளைன்னு சொல்லிக்கிட்டு கிடக்க, உன்னை நம்பி வேற நான் வேற வந்துவிட்டேன்.
அடிய மக்கா, கோவப்படாம செத்த சாந்தமா இருடி.
இங்க சாந்தமா இருக்க விடுற, மருமக மருமகன் சொல்லி பேசிக்கிட்டே இருந்தா எனக்கு டென்ஷன் ஆகுதுல. சரி அதெல்லாம் கிடக்கட்டம்மா, உங்ககிட்ட ஒரு 50 பவன் நகை இருந்துச்சு, அதை பத்திரமா தானே எடுத்து வச்சிருக்க?
ஏண்டி அதை கேக்குற? உனக்கு 100 பவன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்ல, அது எதுக்குடி?
என்னம்மா இப்படி சொல்ற? நீ வச்சிருக்க நகை பூரா எனக்கு தானே, ஆசை மக அருமை மக எனக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போற நீ?
என்னடி இப்ப தேன் கடு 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 கடுன்னு இருந்த, இப்ப என்னமோ சிரிச்சு மகிழ்ந்து பேசிக்கிட்டு கிடக்க.
அம்மா என்ன இருந்தாலும் நீ என் பெத்த தாய்மா, உன்கிட்ட தானே கடுகடுன்னு பேச முடியும், சிரிச்சும் பேச முடியும். உன்னை யார்ட்டையும் விட்டு கொடுக்கணானா?
மகளை பத்தி எனக்கு தெரியாதா? சிரிச்சும் பேசுவா, கடுகடுன்னு பேசுவா, ஆனா பெத்த தாயை யார்ட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாளே.
அதாம்மா அந்த 50 பவனு.
எத்தே எத்தே.
ஏம்மா அவ வாரா ஓலை இருக்கு, மித்த விஷயத்தை அப்புறமாட்டி பேசிக்கிருவோம்.
வாமா. இந்தாங்க தே, நீங்க கேட்ட மாதிரி இஞ்சி தட்டி போட்டு காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. அண்ணி இந்தாங்க அண்ணி, உங்களுக்கும் போட்டு கொண்டு வந்திருக்கேன், வாங்கி குடிங்க.
எனக்கு ஒண்ணு வேணாம், நீனே அதை குடி.
மக்கா இப்படி கோவப்படுற, உனக்கும் சேர்த்து தாமா போட்டுட்டு வர சொன்னேன், வாங்கி குடி. இன்னைக்கு வேற வாசம் நல்லா இருக்கு, நல்லா போட்டிருக்கா போல இருக்கு.
அம்மா உனக்கு வேணும்னா நீ வாங்கி குடிமா, எனக்கு ஒண்ணு வேணாம்.
அண்ணி ஏன் இப்படி கோவப்படுறிய? காப்பி வேணும்னு தானே கேட்டேன்.
இங்க பாரு, என் பேச்சே இப்படித்தேன்.
ஆமாக்கா, வேணும்னா நான் வச்சிருக்கிற காப்பியை குடி, நான் என் மருமகிட்ட இருந்து வாங்கி குடிக்கிறேன்.
வாசம் வேற நல்லா இருக்கு, சரி குடு.
எதுக்கு இந்த வெட்டி வீராப்பு? நான் போட்ட காப்பி தானே, நான் வச்சிருந்த காப்பி வாங்கி குடிச்சா என்ன? சரியான ஆளாத்தான் இருக்காங்க அண்ணி. ஆத்தாடியோ, உரியிற உரியில கப்பு உள்ளக்க சேர்ந்து போயிட போகுது. எத்தே, நான் எங்க அம்மா வீட்டு வரைக்கும் போக வேண்டியது இருக்குதே, போயிட்டு வரவாத்தே. இதுல என்னம்மா இருக்கு, போயிட்டு வா போயிட்டு வா. இதெல்லாம் என்கிட்ட கேட்கணும்? எங்க அம்மா தான் சொன்னாங்க, எதா இருந்தாலும் உங்க அத்தைகிட்ட கேட்டுட்டே செய்யணும்னு சொன்னாங்க, அதான் கேட்டேன்.
இவ எதுக்கு இப்படி நடிப்பு நடிக்கிறான்னு எனக்கு தானே தெரியும். அந்த 50 பவனுக்கு தானே இந்த நடிப்பு நடிக்கிறா.
சரி தே, போயிட்டு வரேன். அண்ணி போயிட்டு சீக்கிரமா வந்துடுவேன். அண்ணி பார்த்து நீ கொணற்ற கொணற்ற வாய் அந்த சைடே இழுத்துக்கிட்டு போயிட போகுது. போயிட்டு வரேன். எங்க அம்மாவையும் எங்க அண்ணியையும் காலையில தான் பார்த்துட்டு வந்தேன். அதுக்குள்ள
என் கண்ணு எங்க அம்மாவையும் எங்க அண்ணியும் தேடிக்கிட்டே இருக்கு. சீக்கிரமா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம்.
அடியே ராணி, உனக்கு விஷயம் தெரியுமா? என்னக்கா விஷயம்? எனக்கு ஒரு விஷயம் தெரியாதே. இப்பத்தே வீட்டு வேலைகளை முடிச்சிட்டு இப்பத்தே வந்து உட்கார்ந்து கிடக்கே. என்னக்கா விஷயம்? என்ன ராணி இப்படி சொல்ற? ஊர் முழுக்க பரவி போய் கிடக்க அந்த விஷயம் உன் காதுக்கு இன்னும் வரலையா? எங்கக்கா கடை கண்ணிக்கு போனா தானே விஷயம் தெரியும். என்னக்கா சொல்லுங்க. அடியே வடக்கு தெருல இருக்கல லீலாவதி, அவங்க மகன் ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்துட்டானாண்டி. என்னக்கா சொல்றீங்க? லீலாவதி மையன் ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்துட்டானா? அந்த பையன் அமைதியான பையன் இல்ல. அந்த பையனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து சொல்லு ராணின்னு என்கிட்ட கூட சொல்லுச்சு அந்த லீலாவதி அக்கா.
ராணி அக்கா, என்கிட்டயும் தான் அந்த லீலாவதி சொல்லுச்சு, ஒரு நல்ல பொண்ணா இருந்தா சொல்லு அப்படின்னு.
ஆமாண்டி, அந்த லீலாவதி ஊரு பூரா தான் சொல்லி வச்சிருக்கா, என் மகனுக்கு பொண்ணு பாருங்க பொண்ணு பாருங்கன்னு. அந்த பையனும் ஊமை மாதிரி போயிட்டு ஊமை மாதிரி வருவான். ஆனா இப்படி பண்ணி புட்டானே. ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும்னு சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க.
அந்த லீலாவதி ஓவரால் ஆட்டம் போட்டுச்சு. என் மகன் பெரிய வேலையில இருக்கான், என் மகனுக்கு பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கணும், அழகான பொண்ணா இருக்கணும், 50 பவன் நகை வேணும், 1 லட்சம் ரூபாய் கையில வேணும், ஒரு பைக்கு வேணும், கார் வேணும், அது வேணும் இது வேணும்னு லிஸ்ட்ல போட்டு சொல்லுச்சு. அதே ஆண்டவன் ஆப்பு வச்சுட்டேன், ஒரு அளவு தானே ஆசைப்படணும்.
அடியே, அந்த பையன் ஒரு பொம்பளை புள்ளைய மட்டும் கூட்டிட்டு வந்திருந்தா கூட இவ்வளவு பிரச்சனை இருந்திருக்காதடி. கையில ஒரு குழந்தைய வேற கூட்டிட்டு வந்திருக்காண்டி.
அடக்கடவுளே அடக்கடவுளே, காலம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, காலம் கெட்டு கிடக்கு. சரி, இப்படியுமா பிள்ளைங்க இருக்குங்க? குழந்தைய பெத்து வளர்த்து ஆளாக்குன்னு அம்மா அப்பாவுக்கு தெரியாதா பிள்ளைகளுக்கு எப்படி கல்யாணம் முடிச்சு வைக்கணும் ஏது வைக்கணும்னு? இப்படிலாம் இருந்தா என்ன செய்யறது? அந்த லீலாவதி வெளியில தலையை காட்ட முடியுமா?
ஆமாண்டி, அந்த லீலாவதி வெளியிலே வரலையே, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சதே கிடக்கா. ஊரு பூரா இதே பேச்சாத்தான் இருக்கு. நான் வேற அந்த பையனுக்கு ஏத்துக்கிட்டு 2-3 லட்சத்துல பொண்ணு வேற கேட்டு தொலைஞ்சேன் போ. நான் உன் மூஞ்சில எப்படியே முழிக்க போறேனோ. இப்படி இல்லாம பிள்ளைங்க இருக்கு. நானும் ரெண்டு புள்ளைய தங்க மாதிரி பெத்து வளர்க்கிறேன். ஏற எடுத்து கூட ஒரு புள்ளையில பார்க்காதுகளே.
உங்க பிள்ளைங்க தானே, அடுத்த ரவுண்டு உங்க வீட்டுக்கு நடக்க போகுது. உங்க மையன் அஜய் என்னைக்கு கூட்டிட்டு ஓட போறான்னு தெரியல.
நம்மளும் அந்த காலத்துல சின்ன பிள்ளைகளாத்தனை இருந்தோம். ஏற எடுத்து ஒரு ஆளையும் பார்த்தது கிடையாது. ஸ்கூலுக்கு போனோமா, வீட்டுக்கு வந்தோமா, சாப்பிட்டோமா, தின்னமா, தூங்குனமான்னு இருந்தோம். இந்த காலத்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து செல்லையே தான் நோண்டிக்கிட்டு இருக்கு.
ஆமா ராணியக்கா, இந்த செல்லை பார்த்துதான் முக்காவாசி பிள்ளைங்க கெட்டு போய் கிடக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்துகிட்டு இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிள்ளைங்க கெட்டு போயிட்டே இருக்கு. இதை எங்க போய் சொல்ல?
என்ன என்ன என்னைய விட்டுட்டு மீட்டிங் போட ஆரம்பிச்சிட்டியோ போல இருக்கு. பாதி கதை ஓடி இருக்கும் போலயே.
அடியே வாடி, இப்ப தாண்டி உட்காந்து அதுக்குள்ளே வந்துருவா. ஏண்டி இவ்வளவு லேட்டு?
எங்க ராணியக்கா வெளியில போனாலே என் மாமியார் விட மாட்டேங்குதே. அந்த வேலையை செய், இந்த வேலையை செய், துணியை தோவ, பாத்திரத்தை விளக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அது கண்ணுல மண்ணை தூக்கிட்டு ஓடியாறதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு. என்னது இது? இந்த லெக்ல உட்காரவும் நல்ல ஒரு வாடையா அடிக்குதே. கல்யாணக்கார வீட்டுல வைக்கிற கறி குழம்பு மாதிரில வாசனை அடிக்குது.
இந்த ஆரம்பிச்சிட்டால வந்தோடனே இவளுக்கு கல்யாணக்கார வீட்டுல உள்ள கறி குழம்பு மாதிரி வாடை அடிச்சிரும். அட போடி, எப்ப பாரு சோறு குழம்பு சோறு குழம்பு.
ஆமா, சோறு குழம்பு இருந்தா தான் சாப்பிட முடியும். நீ என்ன சோறும் தக்காளி சட்னிமா வச்சு சாப்பிடுற? குழம்பு ஊத்தி தானே சாப்பிடுற? இந்த கறி குழம்பு வாசனை இந்த ராணியக்கா வீட்டுல இருந்துதான் வருது. ராணியக்கா, என்ன உங்க வீட்டுல கறி குழம்பா?
அட போடி, கறி குழம்பு வைக்கிறாங்க கறி குழம்பு. எங்க வீட்டுல வாரத்துக்கு ஒரு தாட்டி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தாண்டி கறி குழம்பு வைப்போம். மிச்ச நாள் சாம்பார், ரசம், புளி குழம்பு அது மாதிரியே வைப்போம். இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தாண்டி வச்சேன்.
சின்ன பொண்ணுவா கொக்கா, எப்படி ராணியக்கா வாயில இருந்து என்ன குழம்புன்னு சொல்ல வச்சேனா? கருவாட்டு குழம்பா? எனக்கு ரொம்ப பிடிச்ச குழம்பு கருவாட்டு குழம்பு. ராணியக்காவை எப்படியாவது ஐஸ் வச்சு வாங்கிட்டு போயிடணும். என்னக்கா சொல்ற, கருவாட்டு குழம்பா? கருவாட்டு குழம்பு தான் கறி குழம்பு வாசனை அடிக்குதா? அது எப்படிக்கா நீ வைக்கிற குழம்பு மட்டும் எல்லா குழம்புமே கறி குழம்பு வாசனையாவே அடிக்குது?
அட போடி, நான் என்ன புதுசாவா வச்சுக்கிட்டு இருக்கேன்? எப்பயும் போலவே வைக்கிறேன், அது இம்புட்டு மணமா இருக்கு.
என்னதான் சொல்லுக்கா, இந்த தெருவுக்குள்ளேயே நீ வைக்கிற குழம்ப யாராலையுமே அடிச்சுக்கிற முடியாதுக்கா.
இவ எதுக்கு இப்படி அடி போடுற? கருவாட்டு குழம்புக்கு தானே?
அடியே சின்ன பொண்ணு, உங்க வீட்ல எல்லாம் குழம்பே வைக்க மாட்டீங்களாடி?
ஏன் வைக்க மாட்டோம்? ஓசியில யாராச்சும் மீனை கொடுத்தா மீன் குழம்பு வைப்போமே, காய்கறி கொடுத்தா காய்கறி குழம்பு வைப்போமே. என்ன வாசனை, என்ன வாசனை, வாசல்ல உட்காரவே முடியலையே, அம்புட்டு வாசனையால இருக்கு.
ராணிய கோய் சின்ன பொண்ணு குழம்புக்கு அடி போட்டுட்டா.
ஏக்கா, கருவாட்டு குழம்புல என்னென்னக்கா போடுவ? இம்புட்டு மனமா நான் எங்கேயுமே பார்த்தது இல்லக்கா. மனமே இம்புட்டு இருக்கு, சாப்பிட்டா எப்படி இருக்கு?
அடியே போடி எங்கிட்ட.
அது சரி, சின்ன பொண்ணுக்கா தெரியாது யாரை எப்படி ஐஸ் வச்சா என்ன கிடைக்கும்னு. நல்ல ஐஸ் வச்சு விட்டாளே.
அடியே சின்ன பொண்ணு, காலையில இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் மாங்கு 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 மாங்குன்னு வேலை பார்த்துக்கிட்டு கிடைக்க. ஆனா ஒரு ஆளு கூட என்னைய புகழ்ந்து பேசுனதே கிடையாதுடி. நீ தாண்டி, நீந்தே என்னைய புகழ்ந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்க. பத்தியா, குழம்பு கூட நல்லா இருக்குன்னு எவ்வளவு புகழ்ற. என் வீட்டுக்காருக்கு சாப்பாடை போட்டு கொடுத்தா தலைய குனிஞ்சுக்கிட்டு மாடு மாதிரி தின்னுக்கிட்டே தான் கிடக்கும். நல்லா இருக்குன்னு சொல்லாது, நல்லா இல்லைன்னு சொல்லாது, அது பாட்டுக்கு மேய்ஞ்சுக்கிட்டு கிடக்கும். என் மாமியாருக்கு சோத்தை போட்டு கொடுத்தா ஆயிரம் குறை சொல்லும். நீ தாண்டி நான் வைக்கிற குழம்பு வாசனையை புடிச்சே நல்லா இருக்குன்னு எப்படி பாராட்டுற?
ஏக்கா, என்னக்கா இப்படி சொல்ற? என்கிட்ட காசும் பணமும் இருந்துச்சுன்னா நீ குழம்பு வைக்கிற கைக்கு தங்க காப்பே போட்டுருவேன்.
நல்ல வாயிலேயே வடை சுடுறாளே ஆத்தாடி, ஓசி குழம்புக்கு இம்புட்டு பேச்சா? அடியே சின்ன பொண்ணு, தங்க கப்பும் வேணாம் வெள்ளி கப்பும் வேணாமடி. என் குழம்பு நல்லா இருக்குன்னு சொன்னீல, இந்த போய் உனக்கு கருவாட்டு குழம்பு ஊத்திட்டு வரேன்டி.
அக்கா, என் மனச புரிஞ்சு நடந்துக்கிறக்கா. சின்ன கிண்ணத்துல குழம்பு ஊத்தாம நல்ல பெரிய கிண்ணமா பார்த்து குழம்பு ஊத்திட்டு வாக்கா. வெஞ்சனம் என்னக்கா வச்ச?
வெஞ்சனம்லாம் வைக்கலடி, வெறும் கருவாட்டு குழம்புதே வச்சேன்.
வசந்தி அக்கா.
அடியே, எங்க வீட்ல சோறே ஆக்கலடி, நேத்து வச்ச கஞ்சிதேன் கிடக்கு, வேணும்னா அது தரவா?
அத நீனே குடிக்கா, நான் பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல போய் கேட்டு வாங்கிட்டு போறேன். சரோஜா ஆத்தாடி, இதுகிட்ட கேட்டுட்டாலும் இதுவே எச்சு கையில காக்கா வரட்டாதாலும் இதுவா குடுக்க போகுது?
என்னடி?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, உங்க தலைக்கு நேரா காக்கா நிக்குது, கக்கா போட்டுற போது தள்ளி உட்காருங்கன்னு சொல்ல தேங்க கூப்பிட்டேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? ஏதாச்சும் கேக்குறதுக்கு தான் என்னை கூப்பிட்டிருப்ப. நான் கொடுக்க மாட்டேனே. நான் என்ன ராணியும் வசந்தி மாதிரி இழுத்த வாயா?
ராணி அக்கா, என்னக்கா மசமசன்னு உட்கார்ந்துருக்க? சீக்கிரமா போய் கருவாட்டு குழம்ப எடுத்துட்டு வாக்கா, வயிறு வேற கப கப கபான்னு சொல்லிக்கிட்டு இருக்குல்ல.
இந்த போறேன்டி.
அது எப்படி சின்ன பொண்ணு வாய் நட்டையே பசப்பி கருவாட்டு குழம்பு வாங்குற? எனக்கு அதை சொல்லித்தாடி.
அதெல்லாம் ஒரு கலை.
இந்த கலையை தாண்டி எனக்கும் சொல்லித்தாடி. எங்க வீட்டுல நெதமும் குழம்பு வைக்கவே முடியல.
நான் அதை உன்கிட்ட சொல்லிட்டேன்னா நீ இல்ல வீடு வீடா போய் குழம்பு வாங்க போவ, அப்புறம் எனக்கு குழம்பு கிடைக்காம போயிருமே.
அடச்சீ, இது ஒரு பொழப்பு, இதே வேலையாத்தான் திரியிறாளுக. சீ.
ஒரு வழியா நம்ம ஊர் வந்து சேர்ந்தாச்சு. அம்மாட்ட நேத்து கூட போன் பண்ணேன், அம்மா நான் வர ஒரு மாசத்துக்கு மேல ஆகுமான்னு. ஆனா திடுதிப்புன்னு போய் அம்மா முன்னாடி இருந்தா அம்மா சர்ப்ரைஸ் ஆவாங்க. எவ்வளவு அழகான ஊரு. நம்ம ஊரு நம்ம ஊர் தான். நம்ம ஊரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்ல.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா?
<laughs> என்னைய பார்த்துட்டு அம்மா என்ன ரியாக்ஷன் பண்ண போறாங்கன்னே தெரியல. அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லாம வந்துட்டேன். டாக்ஸி.
அரிசி போடுறாங்க, ஒழுங்கா போடுறாங்களா? அரிசியில தூசி, துப்பட்டை, கல்லு, இத பொறக்கிறதுக்கே கழுத்து அந்துரும் போல இருக்கே.
ஏட்டி காயத்ரி, ஒரு சட்டி எடுத்துட்டு வாடி. வீட்டுக்குள்ள என்னதே கொடையிறாளோ தெரியல. ஒரு போனை ஒண்ணு வச்சுக்கிறா, கைய வச்சு தேய்ச்ச மேனிக்கே தான் கிடப்பா. அடியே ஒரு சட்டி எடுத்துட்டு வாடி அரிசியை போடுறதுக்கு. எம்மா போமா, அரிசி புடைக்கும் போது சட்டி எடுத்துட்டு போக மாட்டியா நீ? போமா, என்னால வர முடியாது. ஒரு சட்டி எடுத்துட்டு வர சொன்னதுக்கு என்ன பேச்சு பேசுறா? என்னது காரு நம்ம வீட்டு பக்கத்துல நிக்குது? யாரும் விருந்தாடி இருந்தாடி வாராங்களா? யாரு இது பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு என் மகன் மாறியில இருக்கு?
அம்மா என்னம்மா என்னை அடையாளம் தெரியலையா?
ஆ, ஆ, என் மகன், என் மகன் மாணிக்கமா? நான் பெத்த மகனே மாணிக்கம், எப்படியா இருக்க?
அம்மா எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களம்மா? உங்களை பார்த்து எப்படிமா நாளாச்சு.
ஐயா மாணிக்கம், எப்படியா இருக்க? ஒவ்வொரு நாளும் அம்மா உன் நினப்புலயே இருக்கேயா.
அம்மா அழுகாதம்மா, அழுகாத. நான் இருக்கிற வரைக்கும் நீ அழுகவே கூடாதுமா, அழுகவே கூடாது.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்கு யாரு அம்மா.
மக்கா, மக்கா எப்படி மக்கா இருக்க? அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லல.
அம்மா உங்களை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக தாம்மா உங்களுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லாம வந்திருக்கேன். எப்படிமா இருக்க? தங்கச்சி எப்படிமா இருக்கா? அப்பா எங்கம்மா?
மக்களே எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா. அப்பா வேலைக்கு போயிருக்காங்கப்பா. நீ எப்படிப்பா இருக்க? அம்மாட்ட சொல்லியிருந்தா அம்மா ஏர்போர்ட்டுக்கே வந்திருப்பேன்ல.
அம்மா உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தாம்மா உங்ககிட்ட சொல்லல.
இதுல என்னையா கஷ்டம்? ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி என் மகனை பாக்குறதுல என்ன கஷ்டம்? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஓடோடி வந்திருப்பனையா, ஓடோடி வந்திருப்பனே. மக்களே வீட்டுக்குள்ள வா, மக்களே வீட்டுக்குள்ள வா.
வெளிநாட்டுல இருக்கிறப்ப இந்த வீடையெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேம்மா. ரொம்ப அழகா வச்சிருக்க.
வா மக்களே வீட்டுக்குள்ள வா.
என்னது கார் சவுண்ட் கேக்குதேன்னு வந்து பார்த்தா சரோஜாக்கா இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. யாரு இது என்னன்னு தெரியலையே. ஒருவேளை சரோஜாக்கா வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாரும் வந்திருக்காங்களா, இல்ல பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்காங்களா என்னன்னு தெரியலையே. போய் ராணி அக்காவும் வசந்தி அக்காவும் கூட்டிட்டு வருவோம்.
ச்சே, எனக்கு வேலை பார்க்கவே மனசு இல்ல. அவன் நான் இருக்கிற இடத்தை எப்படி கண்டுபிடிச்சு இங்க வந்தான்? ஆரம்பத்திலேயே நம்ம மட்டும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறப்பயே நம்ம கண்டிச்சிருக்கணும். நம்ம விட்டது நம்ம தப்பு. அதான் நம்மள தேடி இங்க வரைக்கும் வந்துட்டான். நம்மளால சிவா சாருக்கு தான் ரொம்ப கஷ்டமா போச்சு. நான் வேற அவரை விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் என்ன நினைச்சிருப்பாரு என்னைய பத்தி? நம்மளை பத்தி அவர் தப்பா நினைக்க வாய்ப்பில்லைன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு அந்த நேரத்துல வேற வழியும் தெரியலையே. நான் சிவா சாரை லவ் பண்றேன்னு சொல்லவும் தான் அவன் போனா, இல்லைன்னா என்னை வம்பிழுத்துக்கிட்டே இருந்திருப்பான்.
சிவா சாருக்கு நல்ல மனசு. வேற யாராவது இப்படி சொல்லியிருந்தா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசியிருப்பாங்க. என்னை காப்பாத்துறதுக்கு தலையை ஆட்டிட்டாங்க. சிவா சார் ரொம்ப நல்லவர். நானே எங்க குடும்ப சூழ்நிலைக்காகத்தான் வேலைக்கே வந்திருக்கேன், அதையும் கெடுக்கலாம்னு பாக்குறானே. பணக்காரங்களுக்குலாம் இது ஒரு பொழப்பு. ஆனா சிவா சார் அந்த மாதிரி இல்ல. இந்த கம்பெனியே அவர் விட்டா இருக்கலாம், பணமும் நிறைய இருக்கலாம், ஆனா மனச மக்களை மதிக்க தெரிஞ்சிருக்காரு சிவா சார். <laughs> இந்த காலத்துல யாரு இப்படி எல்லாம் உதவி பண்ணுவா? சிவா சாருக்கு ஒரு நன்றி கூட நம்ம சொல்லல. ஆபீஸ்க்கு வந்த உடனே நம்ம சொல்லணும் சிவா சார் நன்றின்னு.
பிரியா, அந்த ஃபைல் எடு. என்ன இவ கூப்பிட கூப்பிட வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்கா? பிரியா, பிரியா.
சொல்லு மது, சொல்லு.
என்ன பிரியா, நான் அப்பத இருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க. சீக்கிரமா அந்த ஃபைல் எடுத்தாப்பா.
இந்த தாரே மது. சிவா சார் வராங்க போல இருக்கு.
பிரியா, சூ சவுண்ட் கேக்குது பாரு. சிவா சார் வராங்க போல இருக்கு.
நான் தான் ஃபர்ஸ்ட் அவர் ஷூ சவுண்ட் வச்சு கண்டுபிடிப்பேன். இப்போ இவளும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாளா?
Good morning sir.
Good morning Madhu.
Sir, இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க சார்.
ஓ அப்படியா? என்ன ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? ஃபைல்லாம் கிளியரா இருக்கா?
எல்லா ஃபைலையும் கிளியர் பண்ணி வச்சிட்டேன் sir.
Good morning sir.
Good morning Priya. Madhu, உங்க ஃப்ரெண்டு பிரியா எப்படி வேலை பாக்குறாங்க?
சார், ஏன் அளவுக்கு ஸ்பீடா வேலை பார்க்கல சார், கம்மியா தான் வேலை பார்க்கறா. போக போக பிக்கப் பண்ணிக்கிறவா சார்.
<laughs> சரி மது.
அடி பாவி மது, உன்னோட ஸ்பீடா தன்னடி வேலை பாக்குறேன். சார்ட்ட எப்படி மாட்டி குடுக்கறான்னு பாரு.
பிரியா, ஃபர்ஸ்ட் டைம்னால உங்களுக்கு ஸ்லோவா இருக்கு, போக போக ஸ்பீட் ஆயிரும் பிரியா, கவலைப்படாதீங்க.
Okay sir.
Sir.
என்ன மது சொல்லுங்க.
எங்க சொந்தக்கார பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா சார். நம்ம கம்பெனிலேயே ஏதாச்சும் வேலை இருந்தா போட்டு கொடுங்க சார்.
<laughs> வர சொல்லுங்க மது.
சார், உங்ககிட்ட பிடிச்சதே இதான் சார். நீங்க ஏதாச்சும் நான் கேட்டா உடனே ஓகேன்னு சொல்றீங்க. என் மேல உங்களுக்கு பாசம் தானே?
இருக்காதா மது? நீங்க எந்த வேலை சொன்னாலும் சின்சியரா பாக்குறீங்க, உங்களை எனக்கு பிடிக்காம இருக்குமா?
சிவா சார் என்ன இந்த மதுட்ட ஓவரா சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. இந்த மதுட்ட பேசுறது எனக்கு பிடிக்கவே இல்ல. நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையே பாப்போம்.
சார் கியூட் சார், நீங்க ரொம்ப நல்லவங்க சார். உங்ககிட்ட என்ன பிரச்சனையா இருந்தாலும் தீர்த்து வைப்பீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
<laughs> எல்லாம் என் கடமை மது. என்ன இந்த பிரியா நம்மள கண்டுக்கவே மாட்றா? நேத்து அவளுக்கு உதவிலாம் செஞ்சோம், ஆனா அவ ஒரு thanks கூட சொல்ல மாட்றாளே. என்ன பொண்ணு இவ? சரி மது, எல்லா ஃபைலையும் கிளியர் பண்ணி ரூமுக்கு கொண்டு வாங்க.
Okay sir.
என்ன பொண்ணுடா, இவ்வளவு அழகா நான் ஒரு பொண்ணை பார்த்ததே கிடையாது.
பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா, கண்ணாகிய காவியம்.
என்ன ஒரு சவுண்டையும் காணா? சாரும் மதுவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்ன பிரியா?
ஒண்ணும் இல்ல சார்.
இல்ல, சின்சியரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களே, திடுதுப்புன்னு நிமிர்ந்து பாக்குறீங்களே, அதான் என்னன்னு கேக்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், சும்மாதான்.
நிஜமா ஒண்ணு இல்ல?
நத்திங்.
நம்பிட்டேன். சரி பிரியா, ஒர்க்க பாரு.
Okay sir. Sir, ஒரு முக்கியமான விஷயம் சார்.
என்ன பிரியா, சொல்லுங்க.
நேத்து என்னைய காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
எங்க நீங்க நன்றி சொல்லாமையே இருந்துருவீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, நன்றி எல்லாம் சொல்றீங்களே.
சார், அது வந்து நான் மறந்துட்டேன் சார்.
சரி பிரியா, இனிமே அவன் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணா என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
Okay sir.
என்ன பொண்ணுடா இவ, கண்ணை பார்த்து என்னால பேசவே முடியல. கண்ணை பார்த்து பேசும்போது பட்டாம்பூச்சியா பறக்குது.
ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுத்துகின்றதே, அது சுத்தி சுத்தி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே. காதல் சொல்ல வந்தேன் அட உன்னிடத்திலே, வார்த்தை ஒன்றும் இல்லை அட என்னிடத்திலே, அட காதல் இதுதானா? பூச்சூட பூ வேணுமா, பூ இங்கு நீதானம்மா.
எனக்கு இந்த பிரியாட்ட பிடிச்சதே இதுதான். நம்ம என்னதான் பேசினாலும் அவ வேலையில கரெக்டா இருப்பா. பிரியா, I love you.
என்ன என்ன சார், இன்னும் ஆபீஸ் ரூமுக்கு போகலையா?
இந்த போகணும் பிரியா.
சிவா சார் ஃப்ரெண்ட்லியா பழகுறாங்க. நான் இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கும்போது தான் மன கஷ்டத்தை மறந்து நல்லா வேலை பார்க்கறேன். இனிமே அவன் என்னை வந்து தொந்தரவு பண்ணாம இருக்கணும். தொந்தரவு பண்ணாலும் சிவா சார்ட்ட சொல்லி கொடுத்துருவேன். சிவா சார் என்னை காப்பாத்திருவாங்க. சரி, நம்ம வேலையை பார்ப்போம்.
பிரியா, ஃபைல் ரெடி ஆயிருச்சா? சார்ட்ட கொண்டு போய் கொடுக்கணும் பிரியா.
மது, இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் தான் மது.
ஏப்பா, எனக்கு முக்கியமான வேலைப்பா, வெளியில கொஞ்சம் அர்ஜென்டான வேலை இருக்கு. சார்ட்ட பர்மிஷன் கேட்டேப்பா, நான் போகணும். இப்ப ஃபைலை கொடுத்தீங்கன்னா சார்ட்ட கொடுத்துட்டு நான் போயிருவேன்.
மது, உனக்கு அர்ஜென்டா இருந்தா நீ போ மது, நான் கரெக்ஷன் பண்ணி சார்ட்ட கொடுத்துறேன்.
ஓ அப்படியா, மறந்துடாம கொடுத்துருவீல?
குடுக்குறேன் மது.
சரி பிரியா, மறந்துடாம கொடு, இல்லைன்னா சார் டென்ஷன் ஆயிருவாங்க. நான் போயிட்டு வரேன்.
சரி மது.